அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, வரக்கூடிய 26/8/2024 உங்களுக்கு ஒரு திருப்பு முனை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இடத்துல இல்லாமல் இருந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால் ஒவ்வொரு சிம்மராசி நேர்களுக்கும் ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்துக்கான நேரம் வந்துவிட்டதுன்னு கூட சொல்லலாம். நான் சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே மூன்று விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த லாஸ்ட் 48 நாளில் தேவையில்லாத சில பிரச்சனைகளை போய் மாட்டியிருப்பாங்க. நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு கெட்ட பேர் வந்திருக்கும். உங்களுடைய மனத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு தவறுகளை கூட சுருக்கிக்கிட்டே வந்திருப்பீங்க. அதாவது நான் இந்த தப்பு செஞ்சேன், இதை சரி பண்ணணும், இவங்களுக்கு இந்த நல்லது செய்யணும், புதுசு புதுசாக யோசித்து தன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன்னை சுற்றி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசித்து செயல்படக்கூடிய சிம்மராசினியர்களுக்கு தொடர்ச்சியான பிரச்சனைகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். ஒரு கட்டத்தில் நம்மளோட மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்ம மட்டும் எல்லாருடைய வேதனைக்கும் காரணம்னு நம்ம மேலே பழியை சுமத்தும் போது நம்ம மனசு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். எங்க ஒரு வாழ்க்கையில் ரொம்ப ஜென்யூனாக, ரொம்ப நேர்மையாக, நீதியாக இருந்தவங்களுக்கு அநீதி நடந்ததுன்னா இந்த 48 நாளில் சிம்மராசினியர்களுக்கு அதிகமாக நடந்திருக்கும். மறக்க முடியாத சில துரோகங்கள், எதிர்பார்ப்புகள், ஏன் இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு திருப்திங்கிறத கூட கொடுக்காம இருந்திருக்கும். அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு வலி, வேதனை உங்களுக்கு அதிகமாக ஒவ்வொரு நிமிடமும் சந்திச்சிருப்பீங்க. ஒரு நகத்துடைய விரல்ல இருக்கக்கூடிய நகத்தோட இடுப்புல ஒரு ஊசியை வச்சு குத்தினா எந்த லெவலுக்கு மேக்சிமம் வலி கிடைக்குமோ அதை உங்களை அடிக்காமல் மனவேதனையில் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. யாரை சொல்லியும் குற்றம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத ஒரு பழிக்கு தானாகவே ரொம்ப வாலண்டியராக நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு கைகட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது பாருங்க. இதுதாங்க ரொம்ப மோசம். அதுவும் குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, ஆண்களால் பிரச்சனை, பெண்களுக்கு தனிநபர் ஒருவரால் பிரச்சனை, ஆண்களுக்கு சில பெண்களால் பயமுறுத்தல் அப்படின்னு சொல்லலாம். பாச வலைகளில் வீழ்ந்த காலம் அதிகமாக இருக்கும். பணத்தில் ஏமாந்த காலம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பெயர் அப்படிங்கிறதுக்கு கலங்கம், பதவிக்கு அவமரியாதை ஏற்பட்டிருக்கும் கூட சொல்லலாம். கூட நின்றவர்கள் உங்களை ஏமாற்றி இருக்கலாம். உங்கள் புகழுக்கு சில இழுக்கான சம்பவங்கள் நடந்திருக்கலாம். உங்களுடைய பெயர் மரியாதை ஒரு தவறான நபரால் கெட்டு போகிற அளவுக்கு சில கஷ்டமான சூழ்நிலைகள் நடந்திருக்கும்னு சொல்லலாம். இவ்வளவையும் தாண்டி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசி நேர்களுக்கும் ஒரு நிமிடம் சிரிப்புங்கிறது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நிமிடம் நிம்மதி வேணும்ல. அந்த நிம்மதியை இந்த 26/8/2024 ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒரு பிரச்சனையிலேருந்து விடுபட்டுக்கிட்டே வருவீங்க. 26/8/2024 உங்கள் பிரச்சனைகள் முடிந்து 27/8/2024 நிம்மதியான தூக்கத்தை, ஒரு தைரியமான தூக்கத்தை, ஒரு சந்தோஷமான நாளை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரம், மகம், உத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ரெண்டு ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சூரியன் உங்களுடைய சொந்த ராசியில் பலமாக இருக்கிறார். உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி செவ்வாய், உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய், உங்க சுகஸ்தானாதிபதி, தாயார் ஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் பலம் பெறுகிறார். சும்மா இல்லைங்க, கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு மேலாக ஒரு 1.5 மாசத்துக்கு ஈக்குவலாக இந்த இடத்துல இருக்க போறார். இந்த இடத்துல இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி புதுசாக வீடு மனை கட்டுவதற்கு ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான டைம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசினியர்களுடைய வாழ்க்கையில் தொழில் தொடங்குவதற்கும், ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சிம்ம ராசினியர்கள் ரியல் எஸ்டேட் நல்லபடியாக போகிறதுக்கும், உங்களுடைய பேச்சு பழக்க வழக்கங்களில் இருந்த சின்ன சின்ன மைனஸ் சரியாவதற்கும், அதே மாதிரி உங்களுடைய கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கும், வீட்டுக்குள்ளே ஏற்பட்ட மன கசப்புகள் மாறுவதற்கும், உங்களுடைய நீண்ட நாட்களாக இருந்த சகோதர ஒற்றுமை உடைஞ்சு, அதே மாதிரி உங்களுக்கு கோர்ட்டு வழக்குகள் ஏதாவது ஏற்பட்டிருந்ததுன்னா அதிலிருந்து விடுபடவும் இந்த காலகட்டம் உரிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
அதை விட தாண்டி ஒரு பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, பாக்கியஸ்தானம்ங்கிறது ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானம் பலம் பெறுவது மட்டும் இல்லை, அதே நேரத்தில் ராசி அதிபதி லக்னாதிபதி பலமாக இருக்கணும். ஒரு லக்னாதிபதி 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகன் எந்த விஷயத்தையும் எதிர்கொள்ள முடியும். ஒரு கேஸ் நடக்குது, வாய்தா வருதுன்னா இந்த கேஸு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் ஒரு ப்ராடக்டை தயாரித்து விற்றுட்ருக்கீங்க, டூப்ளிகேட் தயாரித்து அவனும் பக்கத்துலேயே விற்கிறான், அவனை உங்களால் எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லை. ஒருத்தங்க உங்களுடைய தவறான ஒரு வீடியோவோ தவறான சில விஷயங்களையோ வச்சு உங்களை மிரட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடிக்கிறாங்க, உங்களை காயப்படுத்துகிறாங்க, நீங்கள் தலைமறைவு வாழ்க்கை வாழறீங்க. அதிலிருந்து வெளில வருவதற்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். கோர்ட்டில் ஒரு கேஸை ஜெயிப்பதற்கும் கொடுத்த பணத்தை ஒருத்தனை சட்டையை பிடிச்சி கேட்டு தரமாட்டேன்னு சொன்னவன் வலியை வந்து 10% நான் குறைச்சிக்கிட்டு எனக்கு இந்த காசை கொடுத்து முடிக்கிறேன்னு சொல்கிறான் பாருங்க, அதுக்கும் இந்த நேரம் சுகந்த நேரம். உங்களுடைய படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம் ஆகிய மூன்று விஷயங்களும், ஆகிய முத்தான மூன்று விஷயங்களும் ஒரு மூச்சு விடுறதுக்குள்ள முடியுமா? ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுதுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தமான விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது இந்த காலகட்டம். அவ்வளோ ஒரு பிரமிப்பு அப்படிங்கிறத தாண்டி பல சிக்கல்களிலிருந்து விடுதலை ஏற்படுது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவோட கான்செப்ட். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முக்கியமாக மூன்று விஷயங்கள் சொல்கிறேன். ஜென்ரலாகவே சிம்மராசி அப்படின்னா நான் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க. ஸ்ரீவாஞ்சியம் போக முடியாதவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆவணி ஞாயிறு முடிஞ்ச வரைக்கும் சூரிய பகவானை வீட்டில் பார்த்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். இந்த 26/8/2024 திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்திங்க. அதுவும் இந்த நாளில் உங்களுக்கு டே கொஞ்சம் டஃப்பாக தான் ஸ்டார்ட் ஆகும். மார்னிங் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை சமாளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து விஷயங்களையும் உட்காந்து பேசி ஒரு முடிவெடுக்கணும், உட்காந்து பேசி ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும், என் மனசில் இருக்கிற பாரத்தை நான் இறக்கி வைக்கணும்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசினர்கள் உட்காந்து பேசிருங்க. வெளியூர் பிரயாணங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசினர்கள் 27ஆம் தேதிக்கு அப்புறம் வெளியூர் பிரயாணங்கள் தாராளமாக செய்யலாம். வெளிநாட்டு பிரயாணங்கள் கூட செய்யலாம். உங்கள் உடல்நிலை சார்ந்த எந்த ஒரு முடிவுகளும் எடுப்பதற்கு 27/8/2024 அற்புதமான காலகட்டம். மருத்துவ செலவுகள் குறையும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். அதே மாதிரி சகோதர சண்டைகள், பெற்றவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே கலைந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு நட்பு ஏற்பட்ட சின்ன சின்ன விரிசல், ஒரு பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட சிறு தோல்விகள், அதே மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருந்த சில மாறுபாடுகள், இது அனைத்தும் இந்த நாட்களில் முடிவுக்கு வரும். சுப நிகழ்ச்சிகளும் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஆரம்பமும் அதை நடத்தி வைக்கக்கூடிய நல்ல மனிதர்களும் இந்த காலகட்டத்திற்கு பிறகு நம்ம கூடயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு லவ் சக்சஸ், மேரேஜ் சக்சஸ், குழந்தை பாக்கியம், தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிற எல்லா விஷயமும் இதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பீடாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பேச்சுவார்த்தைகள், பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது விரிவடையும். புது நபர்களின் பழக்க வழக்கங்கள், புது நபர்கள்ட்ட நீங்கள் பேசணும், பழகணும், உங்கள் மனசில் இருக்கிற விஷயத்த சொல்லணும், உங்களுக்கு தேவையான கோரிக்கைகள் வைக்கணும், அலுவலகத்தில் டிரான்ஸ்ஃபர் வேணும், அலுவலகத்தில் மேலதிகாரிகிட்ட ஒரு அனுசரணை வேணும், ஜாபில் ஒரு பிடிப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, எக்ஸாம் ரிசல்ட் அப்படிங்கிற விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையுமே ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிறது யாருக்கான ஈஸியாக கிடச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. அந்த பாசிட்டிவ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னமும் ஒரு பர்சன் வெளிப்படையாக சொல்ல போனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 26/8/2024 தேதியை கிழிக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகளையும் கிழித்து விட்டீர்கள் என்று நினைத்து கொண்டு 27/8/2024 முதல் கண்டிப்பாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் உடன் கூடிய ஒரு வெற்றிக்கான விடுதலை நாள் அப்படின்னு நம்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சிம்மராசினிகளே என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், சிம்மராசி நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. பாசிட்டிவான டைம் நம்மளுக்கு வந்துருச்சுன்னு நம்புங்க. நன்றி, வணக்கம்.